நாம் தமிழர் கட்சியின் ஆறாவது பொதுக்குழுவில் கலந்திருக்கிற அண்ணன் உள்ளிட்ட அனைவருக்கும் அன்பு வணக்கம். கடந்த ஒரு இருபது நாளைக்கு முன்னாடி தேசிய முற்போக்கு திராவிட கழகத்துறை தலைவர் மரியாதைக்குரிய விஜயகாந்த் அவர்கள் மறைந்த போது சமூக வலைதளம் முழுக்க ஒரு செய்தியை பார்க்க முடிந்தது. ஒரு நல்லவரை இழந்துட்டோம், ஒரு நல்லவரை இழந்துட்டோம் அப்படின்னு. அதே செய்திக்கு கீழே பல பேர் கமெண்டாக போட்டது ஒரே ஒரு செய்தி தான், ஒரு நல்லவரை இழந்துட்டோம், இன்னொரு நல்லவரை இழந்துவிடக் கூடாது என்று. அவர்கள் யாரும் நாம் தமிழர் கட்சி கிடையாது, அவர்கள் யாரும் நாம் தமிழர் கட்சி கிடையாது. ஒரு நேர்மையாளர், அவர் அரசியல் தனிப்பட்ட முறையில் மட்டுமே நேர்மையாளர் விஜயகாந்த். ஆனால் கொள்கையில், கோட்பாட்டில், சித்தாந்தத்தில், அரசியலில் கரம்படாத கைகளுக்கு சொந்தக்காரன் நம்முடைய அண்ணன் செந்தமிழன் சீமான் மட்டும்தான். அவரை இழந்துவிடக் கூடாது என்று ஒவ்வொருத்தரும் பதிவு செய்தான். ஆனால் நாம எப்பவுமே அண்ணன் சீமான் சொல்லுவாங்க, நீ பெத்த தாயை பட்டினி போட்டு எத்தனை அன்னதானம் பண்ணாலும் வீணு. நம்ம உயிரோடு இருக்கும்போது தாய்க்கு வந்து சோறு போட கிடையாது, செத்த பிறகு கல்லறை கட்டி கும்பிடுறது. கட்சி வளர்ந்திருக்கிறது. கட்சி எந்த அளவுக்கு வளர்ந்திருக்கு அப்படின்னா, தெய்வ திருமணால் முத்துராமலிங்கத்தினுடைய நினைவிடத்துக்கு போகும்பொழுது எட்டாம் வகுப்பு படிக்கக்கூடிய சிறுவன் ஒரு பேருந்திலிருந்து கையை நீட்டி அண்ணன் அடுத்த நாம தான் அண்ணன் என்று சொல்லுகிற அளவுக்கு நாம் தமிழர் கட்சி வளர்ந்திருக்கிறது. இளைய தலைமுறை போய் சேர்ந்துருச்சு. எனக்கு முன்னாடி பேசுற எல்லாரும் அந்த கட்டமைப்பு கொடுத்தான்னு சொன்னாங்க. ஆனால் அதில் மிக முக்கியமான பங்கு வகிப்பது பொருளாதாரம். ரெண்டாயிரத்தி பதினஞ்சு பொதுக்குழுன்னு நினைக்கிறேன், அண்ணன் சீமான் அவர்கள் இதே சென்னையில சொன்னாங்க, ஆயிரம் பேர் ஆயிரம் ரூபாய் திட்டம் சொல்லி கிட்டத்தட்ட எட்டு வருஷம் ஆச்சு. ஆயிரம் பேர் ஆயிரம் திட்டத்துல எத்தனை பேர் சேர்ந்திருக்காங்க தெரியுமா? இது வரைக்கும் இருநூத்தி ஒன்பது பேர் எட்டு வருஷத்துல. இதை சொல்வதற்கு உனக்கு தகுதி இருக்கான்னு கேட்காதீங்க. நான் மாதம் மாதம் ரெண்டாயிரம் ரூபாய் சாட்டையின் வருமானத்திலிருந்து நாம் தமிழர் கட்சி கொடுத்தாருங்க. தனிப்பட்ட முறையில் நிறைய செய்ய, அதுவிட இந்த ஆயிரம் ரூபாய் ஆயிரத்தி திட்டத்துல ஒரு ஆயிரம் பேர் கூட நாம் தமிழர் கட்சிக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்க முடியாதா? முடியும். ஆனா செய்யல. முதல்ல இந்த இந்த மாதத்துல இந்த ஆயிரம் பேர் ஆயிரம் ரூபாய் திட்டத்துல ஆயிரம் பேரும் நிரம்புவது மட்டும்தான் நம்முடைய முதல் வெற்றியாக இந்த பொதுக்குழுவில் இருக்கிற சூழ்நிலையாக இருக்கணும். இன்னைக்கு எத்தனை பேர் இணைய போறீங்க? நீங்க ஒரு கட்சிக்கு பத்து லட்சம் ரூபா கூட மாதம் வருமானம் வரலன்னா, பொங்கலா அண்ணன் ஒவ்வொருத்தரா கூட்டு கேட்கறது. மாவீரர் நாளுக்கு நான் உட்கார்ந்துட்டு இருபத்தஞ்சு பேர்ட்ட அண்ணன் என் முன்னாடி பிச்சை எடுத்தாரு. ஐம்பதாயிரம் போடுங்க, இருபத்தஞ்சாயிரம் போடுங்க. இந்த ஆயிரம் பேர் ஆயிரம் ரூபாய் திட்டம் நம்மகிட்ட இருந்தா யாரிடத்திலும் கை நீட்ட வேண்டிய தேவை கிடையாது. நம்ம கிட்ட மாசம் பத்து லட்ச ரூபா இருக்கும். கட்சியினுடைய நிர்வாகிகளுக்கு சம்பளம் போடலாம். கட்சி ஒரு உறவுக்கு ஒரு விபத்தாயிருச்சா, ஒரு பள்ளி கட்டணமா, ஒரு ஏதாவது ஒரு சின்ன ஒரு கல்யாணமா, கட்சி காசு எடுத்து கொடுக்கலாம். யார்கிட்ட போய் கையேந்தணும்? கட்சிக்குன்னு ஒரு ஃபண்ட் வந்துடும். இந்த இந்த பொதுக்குழு நடத்துவதற்கு எத்தனை பேர்ட்ட ஒவ்வொருத்தரையும் காசு கேட்டு ஐம்பதாயிரம் கொடுங்க, இருபத்தஞ்சாயிரம் கொடுங்க. இந்த நிலைமைக்கு அண்ணன் சீமானை விடக்கூடாது. நம்ம வெளில போறோம், கோட்டையை பிடிக்க போறோம், அதெல்லாம் முதல்ல, அதெல்லாம் அடுத்த கட்டம். முதல்ல கட்சிக்கான வருமானத்தை இந்த ஆயிரம் பேர் ஆயிரம் ரூபாய் திட்டத்தின் மூலமாக கொண்டு வாங்க. அதை சொல்றதுக்காக தான் இந்த பொதுக்குழுக்கு நான் வந்தேன். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.
சாதாரணமாக பொதுக்குழு அப்படிங்கிறது மற்ற கட்சிகளுக்கு எப்படி இருக்கும்னா, எல்லாரும் கூடி சேர்ந்து இந்த நாட்டை எப்படி ஆட்டையை போடலாம், எப்படி கட்சிகளில் வந்து நம்ம பேரம் பேசிக்கலாம், யாருக்கு எந்த சீட்டு ஒதுக்கிக்கலாம், இப்படித்தான் மற்ற கட்சிகளுடைய பொதுக்குழு இருக்கும். ஆனால் நாம் தமிழர் கட்சியினுடைய பொதுக்குழு என்பது முற்றிலும் மாறுபாடானது. இந்த நாட்டு மக்களுக்கு எப்படி நாம் சேவை செய்ய வேண்டும், அதை எப்படி மக்களிடத்திலே கொண்டு போய் சேர்க்க வேண்டும், கட்சியையும் கொள்கையையும் எப்படி சேர்க்க வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த பொதுக்குழு. நமக்குள்ள இருக்கிற இந்த முரண்களை, சின்ன சின்ன முரண்களை கலந்து விட்டு அடுத்த ஓட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலை நோக்கியும் அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை நோக்கியும் தான் இருக்கணும். நமக்கு வேற எதுவுமே இல்லை. அண்ணன் பாதையை போட்டு கொடுத்துட்டாரு. அண்ணன் பாதைக்கு எப்படி நடந்து போறதுன்னு கைப்பிடிச்சு கரம் பிடிச்சு கூட்டிட்டு வந்துட்டாரு. பதினான்கு ஆண்டுகள் நாம கடந்து வந்துட்டோம். இன்னமும் நாம் அதே இடத்தில் நின்றால் தவறு நம்ம பக்கம் தான் இருக்கு. அதை இறங்கி களத்துல இறங்கி அடிப்போம். நாற்பது நாடாளுமன்ற தொகுதியும் நாம கைப்பற்றுவோம். இருபத்தாறுல கோட்டையை கைப்பற்றுவோம். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.
வருகின்ற பாராளுமன்ற தேர்தலில் நாம் நாற்பது தொகுதிகளில் வெற்றி பெறுவதற்கு இப்போ திராவிட ஆட்சி பூமிக்கு மேலே கட்டியிருக்கிற வீடு தண்ணியில் மூழ்குது. இது திராவிட ஆட்சி. ஆனால் நாம் தமிழர் ஆட்சி வந்தால் தனியார் நிர்வாகம், மெட்ரோ நிர்வாகம் பூமிக்கு கீழே தோண்டி ரயில் போயிட்டுருக்கு. அங்கே தண்ணியினால எந்த பாதிப்பும் இல்லை. இப்போ நாம் தமிழர் ஆட்சி வந்தால் அதுபோல இங்கே இருக்கக்கூடிய மக்கள் அனைவருக்கும் எவ்வித இன்னல்களும் இல்லாமல் நாங்கள் ஆட்சி நடத்துவோங்கிறத செய்தியை நாம் அனைவரும் ஒவ்வொரு மக்களுக்கும் கொண்டு போய் சேர்ப்பதன் மூலமாக வருகின்ற பாராளுமன்ற தேர்தலில் நாற்பது தொகுதிகளிலும் நாம் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு உருவாக்க அனைவரும் ஒன்றிணைந்து செயல்படும் என்று கூறி இந்த வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.
அனைவருக்கும் நன்றி. பொதுக்குழுவை பார்க்கிற போது பிரமிப்பாகவும் பெருமையாகவும் இருக்குது. தமிழ் தேசிய பெரும் கட்சி என்று சொல்லி இருபது ஆண்டுகளுக்கு முன்பு ஒரு போராட்டமோ ஆர்ப்பாட்டமோ நடத்தினால் வெறும் தொண்ணூறு பேர் தொண்ணூத்தொம்பது பேர் தான் கூடுவார்கள். அதில் பதிமூணு பேர் நான், அண்ணன் அறிவுமதி அண்ணன், வைகோ, பாலமுரளிவர்மன், நாகேந்திரன் இவங்க தான் போவோம். வெறும் பதிமூணு பேர். அந்த பதிமூணை திருப்பி போடுங்க, முப்பத்தி ஒரு லட்சம் புலிகளாக இங்கு களம் கண்டிருக்கிறது என்றால் அது நாம் தமிழர் கட்சி தான். அறிவுரை என்ற பெயரில் யாரும் அதிகமான கருத்துக்களை திணிக்காதீர்கள். முரண் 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 இல்லை என்றால் இயங்கவே முடியாது. முரண் இல்லாதவன் ரெண்டு பேர், ஒன்று பிறக்காதவன், இன்னொன்று செத்து போனவன். முரண் இருந்தால்தான் வளர முடியும். அது நகைமுரண், நட்பு முரண், பகை முரண் என்பதை நீங்கள் தான் தீர்மானிக்க வேண்டும்.
இந்த கட்சிக்கான விதையை முதல் முதல் ஊன்றியவர் மாமன் சாகுல் அமீது அவர்கள். நானும் அண்ணனும் அன்றைக்கு பெரியார் மீட்டிங்கிலே ஹோட்டல் தமிழகத்தில் போய் மீட்டிங்கில் இருக்கிற போது சொன்னார். அன்றைக்கு அண்ணன் வேண்டாம் என்று மறுத்தார். பிறகு கைது செய்யப்பட்டு மதுரையிலே பேசுகிற போது கட்சி வேண்டாம் என்று தான் சொன்னார். இது அண்ணனால் காலமே கையளித்து இந்த நாம் தமிழர் கட்சியை உருவாக்கிறது. கட்டமைப்பில்லை கட்டமைப்பில்லைன்னு சொல்றீங்களே, ஏன்னா நம்ம ஒரு கட்சியிலிருந்து ஒரு கட்சி வெல்ல, காங்கிரஸ் கட்சி இருக்கும்போது அதுக்குள்ளேயே சோசலிஸ்ட் காங்கிரஸ் கட்சி இருந்தது, அதுக்கு பிறகு அது கம்யூனிஸ்டாக வந்தது. நீதி கட்சி இருக்கும்போது திக வந்தது, திகவிலிருந்து திமுக வந்தது, திமுகவிலிருந்து அண்ணா திமுக வந்தது, திமுக இருந்து மதிமுக வந்தது. ஆனால் தலைவரின் தத்துவத்தை ஏற்று நாமாக திரண்ட கட்சி தான் நாம் தமிழர் கட்சி. நாம் கற்றுக்கொண்டுதான் கடைபிடிக்க வேண்டும், கடைபிடித்துக் கொண்டுதான் கற்றுக்கொள்ள வேண்டும், கற்றுக்கொண்டே கடைபிடித்துக் கொள்ள வேண்டும். அப்பொழுதுதான் இது வளரும். அண்ணனிடம் வைப்பது மூணே மூன்று கோரிக்கை தான். அடுத்த முறை பொதுக்குழு என்பது ஒரு நாள் நடத்தாதீர்கள், மூன்று நாள் நடத்துங்கள். அப்பொழுதுதான் அனைத்து பகுதிகளில் இருப்பவருடைய பிரச்சனையை அனைவரும் வந்து சொல்ல முடியும். ஆகவே நீங்கள் கடைசி நாள் வந்தால் போதும், மூன்று நாட்கள் நடத்துங்கள். தம்பி துரைமுருகன் சொல்லும்போது ஆயிரம் பேர் ஆயிரம் ரூபாய் என்று சொன்னான். அவ்வளவு கூட போக வேண்டாம், கிட்டத்தட்ட ஒன்பது லட்சம் பேர் உறுப்பினராக இருக்கிறோம். இன்றையிலிருந்து மாசம் வெறும் பத்து ரூபாய் கொடுங்கள், தொண்ணூறு லட்சம் ரூபாய் மாசம் சேரும். நாலு மாசம் தேர்தலுக்குள் மூன்று கோடி ரூபாய் சேரும். ஆயிரம் ரூபாய் கொடுத்தா கூட பத்து லட்சம் தான். அதை நம்மளால் திரட்ட முடியாதா? கண்டிப்பாக நம்ம திரட்டலாம். அதுக்கப்புறம் ரொம்ப முக்கியமான விஷயம் தம்பி சொன்னான், நம்ம இவன் மதிவாணன், எத்தனையோ பேர் போய் பேனர் கட்டுறான், அவன் கட்டுறான், அண்ணனுக்கு அடையாளம் தெரியலங்கிறான். இந்த முறை ஒரு நிர்வாகத்தை நடக்கிற போது தவறு நடக்கத்தான் செய்யும். தவறே நடக்காத ஒரு நிர்வாகத்தை நடத்த முடியும் என்றால் கண்டிப்பாக நடக்காது. அடுத்த முறை அண்ணன் ஊர் ஊருக்கு வருகிற போது அடிமட்டத்தில் இருக்கிற நமது உறவுகளை கண்டிப்பாக சந்திக்க வேண்டும், அவர்களிடம் புகைப்படம் எடுக்க வேண்டும். புரட்சியாளருக்கு போட்டோ என்று அண்ணன் தேடுவார், எங்களை திட்டுவார். ஆனால் அவன் வீட்டில் போய் நான் அண்ணனுடன் புகைப்படம் எடுத்து என்று சொல்கிற போது அவர்கள் வீடு அடைகிற மகிழ்ச்சி எந்த இடத்திலும் இல்லை. அவர்களை நாம் அங்கீகரிக்க வேண்டும். இன்ற ஒன்று கண்டிப்பாக நான் இதை நீங்கள் செய்துதான் ஆக வேண்டும். அண்ணன் கட்சி வளர்க்கிற போது அன்றைக்கு நாம் பாதுகாப்பாக இருந்த அண்ணன் ராஜேந்திரன் அண்ணன் அவர்கள் அந்தந்த பகுதியில் போகிற போது தஞ்சாவூரில் கும்பகோணம் அண்ணன் ஹுமாயூன், திருநெல்வேலி போகும்போது சிவா, எல்லோரும் போவோம். இன்றைக்கு அண்ணனுக்கு பாதுகாப்பு மக்கள் தான். மக்கள் பாதுகாக்கிற அளவுக்கு வந்துட்டான். மே பதினெட்டு நவம்பர் இருபத்தி ஏழு மட்டும் பெரும் கூட்டங்கள் இருக்கிற போது மாற்றுக் கட்சியில் போகிற போது பாதுகாப்பு படை முன்னாள் ராணுவ வீரர்களாக இருக்கிறீர்கள், பாதுகாத்துக் கொள்ளுங்கள்.
கட்சி கலந்தாய்வு என்று வருகிற போது அன்றுதான் அவன் அண்ணன் அருகில் இருந்து கட்சிக்காரர்கள் பார்ப்பால் தயவு செய்து அவர்களை அனுமதியுங்கள். அவர்களால் அண்ணனுக்கு எந்த தீங்கும் வந்து விடாது. நாம் காங்கிரஸ் கட்சியில் இருப்பவர்கள் அல்ல. ராஜீவ்காந்தி செத்தால் எந்த காங்கிரஸ்காரனும் சாவாமல் இருக்க நாம் பிரபாகரனில் உள்ள பிள்ளைகள். சீமானுக்கு ஒன்று என்றால் அன்று ஜெகதீசன் இருக்க மாட்டான், உமாயூன் இருக்க மாட்டான், அண்ணன் நெல்லை இருக்க மாட்டான், அத்தனை பேர் இருப்பான். ஆனால் பாதுகாப்பு ரொம்ப முக்கியம். ஆனால் நம் உறவுகளையும் சேர்த்தே பாதுகாக்க வேண்டியது உங்கள் கடமை. நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.